அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலு. இப்போ ராசியில் முதன்மையானதுன்னு சொல்லக்கூடியது வந்து சிம்மராசி தான். அந்த சிம்மராசியை பற்றி பெருசாக நான் சொல்லிக்கல. இன்றைக்கி வந்து சிம்மராசினோட சில அமைப்புகள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள பலன்களை பற்றி சொல்லுவோம். இதை முழுமையாக பாருங்கள். அதை உங்களுடைய எதிர்காலம், உங்களோட கேரக்டரை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல வந்து இந்த சிம்மராசினோட உருவம் வந்து சிம்மம், அதாவது லயன், சிங்கத்தம் தான் சிம்மராசினோட சிம்பல். இந்த சிங்கத்துக்கு பசி எடுத்தால் மட்டும்தான் பிற மிருகங்களை வேட்டையாடும். மற்ற நேரங்களில் பிற மிருகங்களை வேட்டையாடுறது கிடையாது. அது பாட்டு. இந்த காரணத்தினால சிம்மராசியர் சிம்மராசிக்காரங்க அவசியம் கருதியே செயல்படுவார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அவங்க வந்து எப்படின்னா, சிங்கத்தில் வந்து எங் எப்பொழுதும் வந்து ஓய்வாக எதை பற்றியும் கவலைப்படாமல் ரிலாக்ஸாக தூங்கிக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் சிம்மராசிக்காரங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டது இல்லை. நம்மளை மீறி எங்கே போயிடுதுங்கிறது மாதிரி அசால்ட்டாக விட்டுருவாங்க. எப்போதுமே ஓய்வாக இருக்கவே விரும்புவார்கள். ஹார்ட் ஒர்க்கை வந்து பெரிய அளவில் ரசிக்க மாட்டாங்க. ஆமாம், அதே மாதிரி வந்து சிங்கங்கள் வந்து எப்போதுமே வந்து தம தன்னோட பார்டர், டெரிட்டரின்னு சொல்லுவாங்க இல்லையா, தனது எல்லைக்குள் வேற யாருமே நுழைவதை விரும்புவதில்லை. அதனால தான் சிம்மராசிக்காரங்க கூட தனியாகவே இருக்க விரும்புவார்கள் என்றும், தங்கள் சுதந்திரத்துக்குள் பிறர் நுழைவதை விரும்புவது இல்லை என்றும் கூறப்படுகிறது. சிங்கம் வந்து விலங்குகளின் அரசன், கிங் ஆஃப் the animals வந்து சிங்கம்தான். அதனால தான் சிம்மராசிக்காரங்களை வந்து தம்ம எப்போதும் ஒரு தலைவனாக காட்டுக்கொள்ளவே விரும்புவார்கள். அந்த சிங்க ராசிக்கு அது பேர், அந்த அமைப்பு இருக்கிறதுக்கு இவ்வளவு ஒற்றுமை இருக்குது. இதனால தான் சிம்மத்தை வந்து சிம்பலை வச்சாங்க. அடுத்தால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகுந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இப்போ வந்து அந்த சனிங்கிற கிரகம் மெதுவாக சொன்னோம் இல்லையா, சனி குருவை வச்சு தான் மெயினான பலன்களை சொல்லுவாங்க வருஷ பலன்களை சொல்லும்போது. இப்போ வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து சனி வந்து ஏழில் இருக்கிறார். இதை வந்து கண்டச்சனின்னு கூட சொல்லுவாங்க. இது அவ்வளவு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்தால வந்து உடன் கூட வேலை பார்க்குற பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப எச்சரிக்கையாக பழக வேண்டும். இல்லையேல் கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியும் பிரச்சனையும் கலந்தே நிலவும். கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருப்பாங்க, திடீர்னு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து மிக்ஸ் ஆகி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு தடவை அந்த சனியினை கண்ட்ரோல் பண்ணுறவர் வந்து குலதெய்வம். அது மட்டும் இல்லாமல் சனி வந்து அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டோம்னா அவர் ரொம்ப இரக்கமான கடவுள் வந்து கிரகம் வந்து சனி தான், அதை மாற்றிக்குவார். அதனால் ஒரு தடவை நீங்கள் வந்து குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்து வந்தால் அந்த கெட்ட பலன்கள்லாம் கண்ட்ரோல் ஆகி நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக அடையலாம். அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. குலதெய்வம் பார்த்துக்குவார். ஓகே. அடுத்து குரு. குரு பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதனால தொழிலில் வந்து ஒரு மந்த நிலவை நிலவிக்கிட்டு இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக எதுவுமே நடக்கிறது இல்லை. தொழிலை விரிவுபடுத்தணும், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினச்சவங்க அந்த எண்ணம் நிறைவேறதில் ஏகப்பட்ட பிரச்சனை. உத்தியோகம் பார்க்குறவங்களா இருந்தால் சுப்பீரியர்ஸ் மேலதிகாரிகளோட கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு தடவை தட்சிணாமூர்த்திக்கு பால் அல்லது பஞ்சாபத்தினால அபிஷேகம் பண்ணுங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். அடுத்தால வந்து இந்த பொன் பொருள் சேர்க்கை வந்து கண்டிப்பாக இப்போ இந்த மாதத்துலேயே அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் உங்களுக்கு அருள்வார்கள். குடும்பத்தில் வந்து சுபகாரியம் நாங்கள் நடக்கும். விரோதிகள் கூட நண்பர்களாக மாறிவிடுவார்கள். புதிய வீடு வாங்குதல் அல்லது வீட்டை புதுப்பித்தல் நடக்கும். அப்புறம் மாச பலன்களை பார்க்கறதா புரட்டாசி மாதம், அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் வீண் அலைச்சல் உண்டாகும். எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் திருட்டு போக வாய்ப்புண்டு. மன நிம்மதி கொஞ்சம் குறைவாக இருந்துக்கிட்டு இருக்குது. மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு வாங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். அடுத்தால ஐப்பசி மாதம், அதாவது அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரை உள்ள அந்த காலகட்டத்தில் மன நிம்மதி நன்றாக இருக்கு. அதாவது மனம் அமைதியாக இருக்குது. கவலைகள் விலகு குறைந்து வருகிறது. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு செய்ய தேடி வரும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாகவே இருக்கும். அடுத்து கார்த்திகை மாதம், அதாவது நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரை தூரதேச பிரயாணம் ஏற்படலாம். அதன் மூலம் நன்மையே உண்டாகும். செலவினங்கள் அதிகம் வந்தாலும் செலவு ஜாஸ்தி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அது ஈடு அது பண்ணுற மாதிரி பணவரவு கூட நன்றாக இருக்கிறது. மகிழ் மனைவி மக்கள் ஆகியோர் மகிழ்ச்சியுடனே இருக்கிறார்கள். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இளநீர், மோர், கீரை இதை அதிகம் சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்து மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் பதினாறுலேருந்து ஜனவரி பதிமூணு வரை அந்த காலகட்டத்தில் தசாபுத்திகள் சரியாக இல்லை என்றால் பணத்தட்டுப்பாடு, வீண் அலைச்சல் ஆகிய பிரச்சனைகள் உண்டாகலாம். ஆனாலும் வெளியில் எவ்வளோ பிரச்சனை இருந்தால் கூட வீட்டில் வந்து அமி அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. மனம் வந்து கொஞ்சம் இதாக இருந்தால் கூட வீட்டுக்குள்ளே வந்துட்டால் மகிழ்ச்சியில் மிதக்கிறீர்கள். ஸோ இது வந்து இந்த வருஷத்துக்கு உண்டான பலன்கள்.
இப்போ என்னோட இந்த இதை பார்க்குறதெல்லாம் பெரும்பாலும் வந்து ஜென்ஸு தான் பெரும்பாலானோர் பார்க்குறாங்க. மகளிர் பெண்கள் வந்து கம்மியாக தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஆண்களை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, பெண்களை சொல்லலைங்கிற ஒரு வருத்தம் கூட இருக்கலாம். இந்த சிம்மராசி பிறந்த பெண்கள் தியாக குணம் உடையவர்கள். அதே சமயம் சச்சரவு செய்ய விரும்புவார்கள். சண்டை போடுறதுல ரொம்ப இஷ்டம். கோபம் உடையவர்கள். பெண்ணினத்தில் தலைமை தாங்கும் தகுதியை பெறுவார்கள். நான்வெஜ் சாப்பிடுவதில் கொஞ்சம் பிரியம். ஆடை அணிகலன்களை ரொம்ப சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. மனவாழ்வு திருப்திகரமாக இருக்கும். உடல்கட்டு அழகாகவும் நேர்த்தியாகவும் அமைந்திருக்கும். ஸ்பெக்குலேஷன் துறைகளில் ஈடுபாடு ஏற்படும். உற்சாகத்தோட பேசுவாங்க. தலைமுடி வந்து மெல்லியதாக இருக்கும். துணிவு, பிடிவாதம், முன்கோபம் உடையவர் தான். அதே சமயத்தில் மரியாதை கொடுப்பார் மற்றவர்களுக்கு, உபசாரம் செய்வார், விருந்தோம்பல் செய்வார். அதே சமயம் சிடுசிடுக்கும் தன்மையும் உண்டு. நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசி பற்றி பார்க்கலாம். நன்றி. உங்கள் பாலு.